திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். அண்டம் 7 கோடி பிண்டம் 7 கோடி தெண்டிரை சூழ்ந்த திசைகள் 7 கோடி எண்டிசை சூழ்ந்த இலிங்கம் 7 கோடி அண்ட நடஞ்செய்யும் ஆலயம் தானே.
திருச்சிற்றம்பலம். அரண் நடனம் செய்யும் ஆலயங்களை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். அண்டம் 7 கோடி பிண்டம் 7 கோடி என்று தொடங்கும் பாடலை காணலாம். அண்டங்கள் 7, தேவர்கள், மனிதர்கள், நிலம் வாழ் விலங்குகள், நீர் வாழ்பவை, ஊர்வன, பரப்பன, தாவரங்கள் என்ற பிண்டங்கள் 4, உடலில் உள்ள ஆதாரங்கள் 7, எண் திசைகளில் பொருந்தி விளங்கும் லிங்கங்களும் நான்முகன், திருமால், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், விந்து, நாதம் என்று 7 அண்டங்களுக்கும் பிண்டங்களுக்கும் தலைவனான சிவபெருமான் இவற்றைத்தான் நடனம் செய்யும் இடங்களாக கொண்டுள்ளான். சிவபெருமான் என்ன செய்கிறான்? இவைகள் எல்லாவற்றிலும் நடனம் செய்யும் இடங்களாக கொண்டுள்ளான். இந்த அகண்ட பிரபஞ்சத்தில் யூனிவர்ஸ் என்று கூறுகிறோமே, அதில் பல கோடி அண்டங்கள் இருக்கின்றன. அந்த அண்டங்களில் வாழும் உயிரினங்களின் உடல்கள் பல கோடியாகும். மைக்ரோஸ்கோபிக் என்று கூறுகிறோமே, சிறிய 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 அந்த உயிர்களும் இருக்கின்றன. பிண்டம் என்றால் உடல் என்று பொருள். தெளிந்த அலைகளை உடைய கடல்களால் சூழப்பட்ட திசைகளும் நிலப்பரப்புகளும் பல கோடிகளாக விளங்குகிறது. 8 திசைகளிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் சிவலிங்க திருமேனிகள் பல கோடியாகும். இத்தனை கோடி அண்டங்களிலும் பிண்டங்களிலும் இறைவன் ஆடிக்கொண்டிருக்கும் உண்மையான ஆலயம் எதுவென்றால் அது உயிர்களின் உடலே ஆகும் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். சுருக்கமாக சொன்னால் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் மனித உடலுக்குள்ளும் இருக்கிறது. இறைவன் வெளியூர்களில் உள்ள கோயில்களில் மட்டும் இல்லை, அவன் ஒவ்வொரு உயிர் உள்ள உடலிலும் நின்று ஆடுகிறான் என்ற கருத்தை தெரிவிக்கிறது. இந்த பாடலுக்கு பின்னால் ஒரு புராண கதை கிடைக்குமா என்று கருத வேண்டாம். ஆழமான அண்ட பிண்ட தத்துவம் இருக்கிறது. சித்தர் நெறியில் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் என்று கூறுவார்கள். இது ஒரு முக்கிய விதி. அதாவது வானத்தில் உள்ள சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், பஞ்சபூதங்கள் அனைத்தும் நம் உடலுக்குள்ளும் ஒரு நுட்பமான வடிவில் இயங்குகின்றன. பொதுவாக நாம் இறைவனை தேடி தூண்களும் சிலைகளும் உள்ள கோயில்களுக்கு செல்கிறோம். ஆனால் திருமூலர் ஒரு மாற்று சிந்தனையை முன்வைக்கிறார். அது என்ன? இறைவன் பிரபஞ்சத்தை இயக்குவதை, அதாவது அண்ட நடனம், நம் இதய துடிப்பிலும் மூச்சுக்காற்றிலும் செய்து கொண்டிருக்கிறான். எனவே நம் உடலை தூய்மையாக வைத்திருந்தால் அதுவே இறைவன் வாழும் அந்த சிறந்த ஆலயமாக இருக்கிறது. யோக சாஸ்திரத்தில் 12,000 நாடிகள் மற்றும் பல கோடி நுண் உயிர் அணுக்கள் பற்றி சொல்லப்படும். உயிரினங்கள் 84 லட்சம் யோனி பேதங்களாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவற்றின் மொத்த பரவலை 7 கோடி என ஒரு பெருக்கலாக திருமூலர் குறிப்பிடுகிறார். இது எண்ணற்றவை என்பதை குறிக்கும் ஒரு சொல்லாடல். முக்கியமாக கோயில்களை தேடி அலைவதை விட உனது உடலை, உடலையா என்னது பிண்டம், அண்டம் என்பது வெளி, உனது உடலை ஒரு கோயிலாக கருதி அன்பினாலும் தியானத்தினாலும் உனக்குள் இருக்கும் இறைவனை, ஆன்மாவை வணங்குவதே சிறந்தது என்ற கருத்தை தெரிவிக்கிறது. திருமூலரின் உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுள்ளே உத்தமன் காண்கின்றேனே என்ற புகழ்பெற்ற கருத்தின் விரிவான பாடல்தான் இது. அண்டம் 7 கோடி, பிண்டம் 7 கோடி, தென்திரை சூழ்ந்த திசைகள் 7 கோடி, எண் திசை சூழ்ந்த இலிங்கம் 7 கோடி, அண்ட நடம் செய்யும் ஆலயம் தானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.